ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நம்மளுடைய வீட்டிற்கு பார்த்திங்கன்னா எந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தெய்வங்கள் நம் வீட்டிற்குள் பிரவேசம் செய்வார்கள் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் இந்த ஒரு நேரத்தில் மட்டும் எப்பொழுதும் பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு கதவை சாத்தி வைக்காமல் திறந்து வைப்பது மிகவும் நல்லது. தெய்வங்கள் நினைத்தால் நம்முடைய வீட்டிற்குள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் வரலாம், எந்த வழியிலும் வரலாம். இந்த நேரத்தில் தான் தெய்வம் வீட்டிற்குள் வர வேண்டும் என்று எந்த கட்டாயமும் கிடையாது. அப்படி ஒரு கட்டுப்பாட்டை தெய்வத்திற்கு நம்மால் விதிக்கவும் முடியாது. இதேபோல் நிலைவாசல் வழியாக நம் வீட்டிற்குள் தெய்வங்கள் நுழையும் என்பது நம்முடைய முன்னோர்களின் கூற்று. ஆனால் நம் வீட்டிற்குள் வரக்கூடிய காற்றின் மூலமாகவும் ஜன்னல் வழியின் மூலமாக கூட நம் வீட்டிற்குள் அந்த தெய்வ சக்தி நுழையும். அதிலும் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இருப்பினும் அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் தெய்வம் வீட்டிற்குள் வரக்கூடிய நேரங்களை இவை தான் அப்படின்னு கணிச்சு வச்சிருக்கின்றனர். ஏன்னா அவர்கள் அந்த சூழ்நிலைக்கேற்ப அதை உணர்ந்திருப்பார்கள். அதை நம்மளுக்கும் சொல்லிவிட்டு போயிருக்கார்கள். இந்த நேரத்தில் நிலைவாசல் கதவை நம்ம திறந்து வைக்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்காங்க. அது எந்த நேரம் என்பதை பற்றின இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை தான் இன்றைக்கு பதிவில் நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த பதிவை முழுவதுமாக பாருங்கள். இந்த ஒரு நேரத்தில் நம்மளுடைய வீட்டு கதவை நம்ம திறந்து வைக்கும் பொழுது தெய்வங்கள் நம் வீட்டிற்குள் வந்து நமக்கு தேவையானவற்றை அருள்பாலிப்பார்கள் அப்படிங்கிறதான் ஐதீகம். ஏன்னா கடவுளே நம் வீட்டிற்குள் நம்மளுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் அப்படின்னு எதுவாக இருந்தாலுமே அந்த தெய்வங்களை நம்ம வீட்டிற்குள்ளே அனுமதிக்கும் பொழுது தான் அந்த வீடானது எப்பொழுதும் சுபிட்சத்தோடு இருக்கும் அப்படிங்கிறது. வீட்டிற்குள்ளே இருக்கின்ற அந்த எதிர்மறை ஆற்றல்களுமே கண்ணுக்கு தெரியாமல் நம்மை விட்டு ஓடிவிட வேண்டும் அப்படிங்கிறதுனால வீட்டிற்குள் நிலையும் அந்த தெய்வ சக்தி இந்த ஒரு நேரத்தில் நம்ம வீட்டிற்குள் பிரவேசம் செய்யும். அதனால் இந்த ஒரு நேரத்தை மட்டும் எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா நிலைவாசல் கதவை பூட்டாமல் திறந்து வைப்பது மிகவும் நல்லது. பொதுவாகவே பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரம் என்று சொல்லப்படும் அதிகாலை வேளையில் தெய்வங்கள் பூலோகத்திற்கு வருகை தருவார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. நம்முடைய வீட்டில் சூரிய உதயத்திற்கு முன்பாக நிலைவாசல் கதவை கூட்டி சுத்தம் செய்து தண்ணீர் தெளித்து கோலம் போட்டு வாசலில் தீபமேற்றி வைக்கும் பழக்கம் இருப்பவர்கள் தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு உடனே நிலைவாசல் கதவை அடைத்துவிட்டு வீட்டிற்குள் வரக்கூடாது. அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன்பே வீட்டு வாசலில் பார்த்திங்கன்னா கோலம் போட்ட பின்பு அந்த நேரத்தில் நம் வீட்டிற்குள் மகாலட்சுமியும் மற்ற தேவதைகளும் வருகை தருவார்கள் என்று ஒரு ஐதீகம். கோலம் போட்ட பிறகு கொஞ்ச நேரமாவது உங்களுடைய நிலைவாசல் கதவை திறந்து வைக்க வேண்டும். கோலம் போட்டு முடிச்சிட்டாவோம் அப்படின்ட்டு நம்ம அப்படியே அடைச்சிட்டு போயிடக்கூடாது. அந்த நேரம் அங்கே நின்று நம்ம மனதார அந்த வருகின்ற இறைவனை வருக வருகன்ட்டு மனதாரையோ நம்ம நினைத்து கொண்டு அந்த இடத்துல கைகூப்பி வணங்குவதே ஒரு சிறந்த விஷயம்.
அவசர அவசரமாக எல்லாத்தையும் வேலையும், அதாவது அதிகாலையில் சீக்கிரம் எழுந்திருக்க சொல்வது எதற்குனா, நம்ம இப்போ ஒரு ஆறு மணிக்கு மேலே சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்திருக்கிறோம்னா நமக்கு அடுத்து வேலை எல்லாமே டக்கு டக்குன்னு வரும். அடுத்து குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பணும், நீங்கள் வேலைக்கு செல்வதாக இருக்கும், இப்படின்னு எல்லாம் டக்கு டக்குன்னு பார்க்கும்பொழுது நம்ம இதை முறைப்படி செய்ய முடியாது. இதே சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்துட்டோம்னா எல்லாத்தையும் நம்ம அதற்கப்புறம் பொறுமையாக செய்துக்கலாம். இதற்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி நிலைவாசலில் கோலம் போட்டு இறைவனை வருகைக்கு இறைவனை வரவேற்றதுக்கப்புறம் நம்ம அதற்கு உண்டான அதுக்கடுத்த வேலையை நம்ம செய்ய போகலாம். இப்படி தினமுமே செய்து கொண்டு வந்தாலே அந்த வீட்டில் தெய்வ கடாட்சம் அப்படிங்கிறது மிகுதியாக இருக்கும் அப்படிங்கிறது தான். காலையில் உங்களுடைய வீட்டிற்குள் சூரிய உதயமாகும் போது சூரியனின் ஒளிக்கதிர்கள் வீட்டிற்குள் வரும்படியான சூழல் இருந்தால், அதாவது ஜன்னல் வழியாகவோ சூரிய உதயம் வீட்டிற்குள் வந்தால் அதுவும் தெய்வம் வீட்டிற்குள் வருவதாக தான் அர்த்தம். ஸ்க்ரீன் போட்டு சூரியனின் கதிர்களை பார்த்தீங்கன்னா வீட்டிற்குள் வரவிடாமல் மறைக்காதீங்க. ஜன்னலையும் பார்த்தீங்கன்னா அடைக்காதீர்கள். காலை நேரத்தில் எப்பொழுதுமே அனைத்து இடங்களுமே திறந்திருப்பது மிகவும் நல்லது. காலையில் பார்த்தீங்கன்னா திறந்துட்டு நம்ம பாட்டுக்கு போயிடவும் கூடாது. அந்த இடத்துல நின்று கொஞ்ச நேரம் இறைவனை நினைத்து அந்த இடத்துல நிற்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா மாலை நேரத்திலையுமே நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நிலைவாசல் கதவு அப்படிங்கிறது நல்லா திறந்த மேனிக்கு இருக்கணும். அப்போ தான் அந்த தெய்வங்கள் நம் வீட்டிற்குள் வந்த வண்ணம் இருப்பார்கள். கட்டாயம் நிலைவாசல் கதவை விளக்கேற்றும் பொழுது திறந்து தான் வைக்க வேண்டும். இதேபோல் இரவு நேரங்கள்லேயுமே நம்ம ஊர் அந்த குலதெய்வங்கள், காவல் தெய்வங்கள் எல்லாமே இரவு நேரங்களில் நம்மை காக்கவும் நம் ஊரை காக்கவும் ஊருக்குள் உலா வருவார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்துமே உண்டு. இன்னும் சில கிராமங்களில் கூட இந்த பழக்கம் இருக்கும். அதாவது இரவு நடுஜாமத்தில் வெளியில் செல்லக்கூடாது, அம்மன் தெய்வம் காவல் தெய்வம் ஊருக்குள் வலம் வரும், அந்த சமயத்தில் நம்ம எதிர்படக்கூடாது என்றும் சொல்லியும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இதை சில மனிதர்கள் உணர்ந்திருப்பார்கள். எதிர்பாராமல் நடுஜாமத்தில் சிலருக்கு இந்த மாதிரி கொலுசு சத்தம் கேட்பது, அவர்களே எதிர்பாராமல் நல்ல பன்னீர் வாசம், விபூதி வாசம் இதுகெல்லாம் வீசுவது போல் அந்த நறுமணத்தையுமே உணர முடியும். நம்ம ஆழ்ந்த தூக்கத்தில் இருப்போம். மறுநாள் காலை விடிந்தவுடன் இரவு நடந்தது கனவா நிஜமா என்று நினைவுக்கு நமக்கு வராமல் புரியாமல் குழப்பமாக இருக்கும். இதை நிறைய பேர் உணரும் வரை நம்பவே மாட்டார்கள். ஆனால் அனுபவபூர்வமாக உணர்ந்தவர்களுக்கு புரியும், இரவு தெய்வத்தின் நடமாட்டம் இந்த பூலோகத்தில் உண்டுதான் என்பது. ஏன்னா எதையுமே ஒரு மனிதன் உணரா உணராத வரை, அதாவது நான் கண்ணார பார்த்தா தான் அதை நான் நம்புவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலவங்க உணர்ந்து நான் அப்படி பார்த்தேன்னு சொன்னாலுமே அதை பார்க்காத வரை அவங்களுக்கு அது ஒரு மாயமாக தான் தெரியும். இதனால தான் அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் இரவில் வாசலுக்கு நேராக படுக்கக்கூடாது என்றும் சொல்வார்கள். இன்றளவும் அது உண்மைதான். இரவு தூங்கும்போது நம் வீட்டிற்குள் தெய்வங்கள் உள்ளே வரும். அதனால் வாசலுக்கு நேராகவும் படுப்பதை தவிர்த்து கொள்வது நல்லது. மூட நம்பிக்கையை உருவாக்குவதற்காக சொல்லப்பட்டுள்ள பதிவுகள் இது இல்லை.
அந்த காலத்திலிருந்தே நம்முடைய முன்னோர்கள் சில விஷயங்களை நமக்கு நல்லது கெட்டது என்று சொல்லி வைத்து தான் சென்றுள்ளார்கள். கிராமமாக இருந்தாலும் சரி, நகரமாக இருந்தாலும் சரி, நம்ம வழிபடுகின்ற அந்த தெய்வங்களை முழு நம்பிக்கையோடு வழிபட்டு வந்தாலே இந்த மாதிரி விளக்கேற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே முறைப்படி நம்ம கடைபிடித்து கொண்டு வந்தாலே அவைகள் நமக்கு எப்பொழுதுமே நல்லதை மட்டுமே கொடுத்து கொண்டு இருப்பார்கள் அப்படிங்கிறதான். எந்த ஒரு இடமா இருந்தாலும் அதை பாதுகாப்பதற்கென்று பார்த்திங்கன்னா தெய்வ சக்தி என்கின்ற ஒன்று கட்டாயம் உள்ளது. அந்த கண்ணுக்கு தெரியாத நல்ல சக்தி தான் இன்றளவும் இந்த பூலோகத்தை காப்பாற்றி வருகிறது அப்படிங்கிறது ஒரு உண்மை. சில பேர் சில வடிவில் சொல்லுவாங்க கடவுளே இல்லை அப்படி இப்படின்னு. சில சமயங்களில் நமக்கு ஏற்படுகின்ற அந்த ஆபத்திலிருந்து காப்பாற்றுவதும் அதுதான். அது நமக்கு தெரியாது. நம்ம செய்கின்ற அந்த நல்ல காரியங்களுக்கேற்ப நமக்கு அந்த கர்ம வினைக்கேற்ப நமக்கு அந்த நல்லவைகள் நடக்கத்தான் செய்யும். அதனால் எல்லாத்தையுமே உணர்ந்து நீங்கள் நம்பிக்கையோடு வாழ்க்கையை கடந்து செல்லும் பொழுது எல்லாமே நல்லபடியாகத்தான் நடக்கும். சில அசம்பாவிதங்கள் காரணமாக மனிதர்களே தங்களுடைய உயிர்களை தானே தீர்த்து கொள்கிறார்கள். இதற்கெல்லாம் தெய்வங்களுக்கும் அதற்கும் சம்பந்தம் கிடையாது. அது அவர்களுடைய விதிப்படி அவர்களுக்கு அந்த கர்ம வினைப்படி நடக்கவிருக்கிறது, நடந்து தான் ஆகணும். சில பேர் வாண்டடாகவே போய் சிக்குவாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கர்ம வினை காரணமாக வாழ்க்கை இப்படி அமைந்திருக்கலாம். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த இறைவனுக்கு தான் தெரியும். அதுக்குள்ளே நம்ம செல்ல வேண்டாம். இருந்தாலும் நம்ம சொல்லிக்கொள்வது அதுதான். எது நடந்தாலும் அதை கடந்து போக பழகிக்கோங்க. இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்க எல்லா சூழ்நிலையும் ஒரு நாடகம் மாதிரி தான். இருக்கிற வரை எந்த ஒரு பொருள் மீதும் ரொம்ப ஒரு மோகம் கொள்ளாமல், ஆசை கொள்ளாமல் நல்ல முறையில் நம்ம இறைவனை மட்டுமே முழு தினமும் நினைத்து கொண்டு வாழ்ந்தாலே அதுவே நமக்கு முக்தியை கொண்டு வந்து சேர்க்கும். மேற் சொன்னபடி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அதிகாலையில் எழுந்து பெண்கள் வாசல் தெளித்து கோலம் போடுறதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயார் வருகைக்கு கொஞ்ச நேரம் கோலம் போட்டு அந்த இடத்துல நின்று வரவேறுங்க. அதே போல் விளக்கேற்றும் பொழுது, பூஜை செய்யும் பொழுதெல்லாம் எப்பொழுதும் இந்த வ ஜன்னல் எல்லாத்தையுமே திறந்து வைத்து பூஜைகளை செய்யுங்க. காலையில் எப்பொழுதுமே மறக்காமல் அந்த சூரிய உதயம் ஆகும் பொழுது அந்த சூரிய கதிர்கள் நம் வீட்டிற்குள் இருக்கின்ற அந்த இருளெல்லாம் நீக்கி நமக்கான ஒளியை தரணும்னா கட்டாயம் இவ்வாறான விஷயங்களை கடைபிடித்து கொண்டு வாருங்கள். நம்பிக்கையோடு செய்பவர்களுக்கு எல்லாமே நன்மையாகத்தான் நடக்கும். மீண்டும் நம்ம சொல்லிக்கிறோம். அதனால் நம்பிக்கையோடு இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பின்பற்றி வரும் பொழுது வீடே எப்பொழுதுமே அந்த இறை கடாட்சத்தில் மிகுதியாக இருக்கும் அப்படிங்கிறதான். நமக்கு வீட்டிற்குள் வரும் பொழுதே நம்ம கோவிற்குள்ளே பிரவேசம் செய்கிற போல தான் இருக்கும். ஆனால் மேற் சொன்ன விஷயங்களை கடைபிடித்து வாருங்கள். உங்கள் வீட்டிற்குள் உங்களுடைய தெய்வம் எப்பொழுதுமே குடியிருக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.